வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் இன்றைக்கு போஞ்சிக்காயும் உருண்டைக்கிழங்கும் பிரட்டல் கறி செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறதுன்றதை தான் நான் செய்து காட்ட போகிறேன். எல்லாம் தேவையானதெல்லாம் வெட்டி நான் சுத்தமாக எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கறிக்கு நான் தேங்காய் பால் சேர்க்கல. தேங்காய் பால் சேர்க்காம எல்லாமே சட்டியில் போட்டு நான் எல்லாம் ஒன்றடியாகவே வேக வச்சிருக்கிறேன். சொட்டு ஒலிவு எண்ணெய் சேர்த்து தக்காளி பழம், வெங்காயம், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாம் ஒன்று சேர்த்து சொட்டு எண்ணெய் வச்சு தான் நான் வேக வச்சிருக்கிறேன். நல்லா எண்ணெயில் வதங்க விட்டுருக்கிறேன். வதங்கின பிறகு வெட்டுத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். காரத்துக்காக கொஞ்சம் வெட்டுத்தூள் போட்டு பிரட்டல் கறிக்கு நல்லா இருக்கும். உப்புத்தூள் பாருங்கள், இப்படி நல்லா பிரண்டு வந்திருக்குது. கொஞ்சமாக தான் எண்ணெய் யூஸ் பண்ணணும். பாருங்கள் பூஞ்சிக்காய் கறி எப்படி இருக்குண்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.